உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனேன்னு பாடின அருணகிரிநாதர் தான். அவருக்கு குருவாய் வருவாய் யாருன்னா முருகப்பெருமான். எல்லோருக்குமே அரு அருணகிரிநாதனுடைய சரித்திரம் தெரியும். ஒரு விலை மாது, நிறைய விலை மாது பின்னாடி போய் தன்னுடைய வாழ்க்கையே துளைத்து கடைசியில திருவண்ணாமலை மலையிலிருந்து கீழே குதிச்சு தற்கொலை பணி தற்கொலை முயற்சி செய்யும் போது சாட்சாத் முருகப்பெருமானே அவர் முன் தோன்றி அவரை காப்பாத்துறார். அப்பேற்பட்ட முருகப்பெருமானே குருவாக கொண்டவர். அவர் என்ன கேட்கிறார் நம் குரு கிட்ட? இப்ப இவாள்லாம் என்ன கேட்கிறான்னு நம்ம பார்க்கணும், ஏன்னா அது ரொம்ப முக்கியம். இவாள்லாம் குரு பக்தி பண்ணினவா. இவர் என்ன கேட்கிறார்? மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோ. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோ. கதியே சோற்பரவேளே கருவூரேர் பெருமாளே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. கருவூரிற் பெருமாளே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகின்னு கேட்கிறார். மதியால வித்தகனாகணும் எல்லோருக்குமே தெரியும் அது.
இப்போ நம்ம ஒரு குழந்தை கிட்ட கோயிலுக்கு கூட்டின்னு போகிறோம் அப்படின்னா என்ன வேண்டிக்க சொல்லுவோம்? நன்னா படிக்கணும்னு வேண்டிக்கோ, நல்ல மார்க்ஸ் வாங்கணும்னு வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லுவோம். அது நல்ல விஷயந்தான், அதான் மதியால் வித்தகனாகிறது. ஆனால் அது மட்டும் ஆனால் போருமா உண்மையிலேயே? இப்போ இன்னைக்கு பாதி ப்ராப்ளம்ஸ் இப்போ உலகத்திலேயே எப்படி இருக்குன்னா மதியால் வித்தகன் ஆ ஆனவா கிட்டேன்னா இருக்குது. இப்போ நம்ம இப்போ முழங்கின்னு இருக்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இப்போ ஓப்பன் ஏஐ எல்லாம் சொல்கிறா. அதாவது இன்வென்ஷன்ஸ் எல்லாமே எதற்கு அப்படின்னா இந்த உலகமும் உலக மக்களும் உய்வு பெறணுங்கிறதுக்கு தான், எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி தான் இன்வென்ஷன். அது வேற மாதிரி ஆச்சு அப்படின்னா அப்போ கிடையாது. அப்போ அது உண்மையிலேயே உய்வு பெறணும் அப்படின்னா என்ன ஆகணும்னா மதியால் வித்தகன் ஆகணும், அது கூடவே மனதால் உத்தமனாகணும். மனதால் உத்தமனாகின்னு சொல்றாரு. அதனால தான் மனது உத்தமமா இருந்தா மட்டும்தான் அந்த மூளையே சரியா உபயோகப்படுத்த முடியும். அதனால தான் இங்க சொல்றார் அவர். அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் என்ன ஆகும் அப்படின்னா பதிவாகி சிவஞான பரயோகத்தருள்வாயேங்கிற. சிவஞான பரயோகம் யாருக்கு வாய்க்கும் அப்படின்னா மனதால் உண்மையிலேயே உத்தமன் ஆனவருக்கு தான். அதனால்தான் அஷ்டாங்க யோகத்திலேயே அப்படின்னு ரெண்டு முதல்ல சொல்லப்பட்டிருக்கு, இயமம் நியமம் அப்படின்னு. அதெல்லாம் எதுக்குன்னா அந்த மனதால உத்தமன் ஆகணுங்கிறதுக்கு தான். அப்போ இங்க இதுதான் வேண்டர் நம்மளுடைய அரு அருணகிரிநாதர். அந்த மனதால, ஏன்னா அந்த மனதுங்கிறது சாதாரணப்பட்டதா உண்மையிலேயே? அந்த மனதுங்கிறது எப்பேற்பட்டதா இன்னொரு திருப்புகழ்ல அவரே சொல்றார். ஐங்கரனை உத்தமனம் ஐம்புலனகற்றி வளர் அந்தி பகலற்ற நினை அருள்வாயே. ஐங்கரனை உத்தமனம் ஐம்புலனகற்றி வளர் அந்தி பகலற்ற நினை அருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உனை அன்பொடு துதி கமனம் அருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உனை அன்பொடு துதி கமனம் அருள்வாயே. தங்கிய தவ துணர்வு தந்தடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தங்கிய தவ துணர்வு தந்தடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தங்கிய தவ துணர் தந்தடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கனபவுசு என் திசை மதிக்கவள சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமெனு மனம் உந்தனை நினைத்தமய அருள்வாயே. மண்டலிகரப்பகலும் வந்த சுபரட்சை புரி வந்தனய பூதியினை அருள்வாயே. பொங்கிலுயிர் பெற்று மனம் தென்கரையில பரருள் கொண்டு உடலுற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகற்கிளைய கந்தனன வெற்றி பெரு கொங்கனகிரி குள்வளர் பெருமாளே. கொங்கனகிரி குள்வளர் பெருமாளே. கொங்கனகிரி குள்வளர் பெருமாளே. கொங்கனகிரிக்குள் வளர் பெருமாளே. அவர்கிட்ட என்ன கேட்கிறா அப்படின்னா, ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலன் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினை அருள்வாயே. அதாவது உண்மையிலேயே மனம் அப்படிங்கிறது என்ன? அந்த ஐம்புலன்களை அடக்கக்கூடிய ஒரு கடிவாளம் மனதுக்கிட்ட தான் இருக்கு. எல்லாருக்குமே அஞ்சு புலன்கள் தெரியும் இல்லையா? இப்போ இப்போ நம்ம சாதாரணமாக வந்து நம்ம உபவாசம் இருக்கோம் அப்படின்னாலே அன்னைக்கேன்னு பார்த்து நம்ம மாட்டிப்போம். அன்னைக்கேன்னு பார்த்து ஏதோ கல்யாணத்துக்கு போகிற மாதிரி இருக்கும், இல்லை யார் ஆற்றுக்காவது போகிற மாதிரி இருக்கும். அவள் அன்னைக்கேன்னு பார்த்து ஸ்பெஷலாக நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக இன்னைக்கு பஜ்ஜி அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பக்ஷணங்கள்லாம் பண்ணி வச்சுருக்கேன்னு ஒரு பெரிய தட்டு நீட்டுவா. அப்படியே நமக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்போ வந்து மூன்று புலன்கள் பார்க்கும். அதை கண்ணு பார்க்கும், அதை மூக்கு நுகரும், வாயில ஜ ஜலம் ஊறும், அதை எடுத்து சாப்பிட்டுடலாமா அப்படின்னு. அப்போ மனம் சொல்லும், இன்னைக்கு ஏகாதசி ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லும். அதனால் அந்த ஐம்புலன்களை அடக்கக்கூடிய அந்த கடிவாளம் அப்படிங்கிறது அந்த மனதுக்கிட்ட தான் இருக்குது. அப்பேற்பட்ட அந்த மனது சாதாரணமாக அதை ஜெயிக்க முடியுமா? மனது தான் உண்மையிலே எல்லாமே. தெய்வத்தின் குரல்ல மகாபெரியவா அத்வைத்தம் துவைத்தம்ங்கிறதே எப்படி உருவாருதுன்னு சொல்றா. உண்மையிலேயே எல்லாருமே அத்வைத்திகள் தான் சொல்றா. உண்மையிலேயே அத்வைத்தம் மட்டும்தான் இருக்கு. ஆத்மாங்கிறது அத்வைத்தம். அந்த துவைத்தம்ங்கிறது எப்ப தோன்றதுதான் மனம் அப்படிங்கிறது வந்த உடனே தோன்றது அப்படின்னு சொல்றா பெரியவா. அந்த துவைத்த பிரபஞ்சம்ங்கிறது எப்படி தோன்றது முதல்ல, அதாவது இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா தூக்கத்தின் மூலமாக தான். ஆழ்ந்த தூக்கம் சுஷுப்தியில நமக்கு வந்து கனவு அதெல்லாம் எதுவும் கிடையாது, ஆழ்ந்த தூக்கம் அது. அப்ப மனம் அங்க இல்லை உண்மையிலேயே, அதனால கனவு இல்லை, எதுவும் இல்லை, ஆழ்ந்து தூங்குறோம். அப்ப உண்மையிலேயே நம்ம ஆத்மாவில தான் இருக்கோம், உண்மை உண்மையிலேயே அத்வைத்தத்துல தான் இருக்கோம். அப்ப அப்ப நம்ம எழுந்த உடனே என்ன ஆறுது? முதல்ல எழுந்த உடனே என்ன ஸ்மரணம் வருது நமக்கு? நான் அப்படிங்கிற ஸ்மரணம் வருது. அது எங்கிருந்து வருது? மனதுல இருந்தா முதல்ல வருது. நான் வந்த உடனே இந்த உலகம் பூராவும் வருது. அதாவது அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது எங்க முதல்ல தோன்றதுன்னா உண்மையிலேயே மனதுல தான் தோன்றது. அந்த துவைத்தம் அப்படிங்கிறது மனதுல தான் தோன்றது. முதல்ல நான் வருது, அதுக்கப்புறமா அவா இவா அப்படின்னு நிறைய வருது. அதுக்கப்புறம் நான் வந்துட்டா பரவாயில்ல, அதோட கூட எனது வருது. என்னப்பா, என்னம்மா, என் குழந்தை, இது என்னோட பொருள், இது எனக்கு மட்டும்தான், இது மாதிரி எல்லாம் எது பண்ணுறதுன்னா மனம் பண்ணுறது. ஆனால் உண்மையிலே தூக்கத்தில், ஆழ்ந்த தூக்கத்தில் நானும் கிடையாது எனதும் கிடையாது. இதைத்தான் மகாபெரியவா சொல்கிறா. அதனால் மனது அப்படிங்கிறது சாதாரணப்பட்டது கிடையாது. அப்போ அந்த மனதை வந்து அடக்கணும். அந்த ஏன்னா அந்த மனது அடங்கினாதான் அங்கே ஆத்மாங்கிறது ஜொலிக்கும். அப்போ மனதை அடக்கிறதுக்கு என்ன வழினா எவ்வளவோ வழிகள் இருக்குது. தவம் பண்ணலாம், ஜபம் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணினா மனம் அடங்கும். ஆனால் அதுக்கு நிறைய காலமாகும், உடனே நடக்குமான்னு தெரியாது. ஏன்னா மனோலயம்னு ஒன்று இருக்குது. மனம் அடங்கினா மாதிரி இருக்கும், ஆனால் வேற ஒரு சமயத்தில் வந்துடும். மனோ நாசமாகணும். அப்போ அந்த மனோ நாசமாகணும் அப்படின்னா உண்மையிலேயே என்ன பண்ணினா ஆகும், எது ஈஸியஸ்ட் வழி அப்படின்னா குரு பக்தி தான். சுலபமான வழி என்னன்னா குரு பக்தி. ஏன்னா குரு பார்த்துப்பார். எப்படி அப்படின்னா அந்த மனம் அப்படிங்கிற வஸ்துவை குரு கிட்ட கொடுத்துடணும். அந்த மனம்ங்கிற வஸ்துவை குரு கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர் பார்த்துட்டுருவார். அதை மனோ நாசம் பண்றதுக்கு அவருக்கு தெரியும். அது உண்மையிலேயே எப்படி பண்ண முடியும் அப்படின்னா சரணாகதி மூலமாகத்தான் பண்ண முடியும். சரி, இப்படி சரணாகதி மூலமா பண்ண முடியும்னா இப்படி பண்ணினா யாராவது இருந்திருக்காளா அப்படின்னா இருந்திருக்கா. யாரு அவர் அப்படின்னாக்க இயற்பெயர் வேற ஏதோ, ஆனா சிவபெருமான் அவருக்கு மணிமணியாக வாக்கியத்தை இயற்றியதால் மாணிக்க வாசகருங்கிற நாமம் கொடுத்தார். பாண்டிய நாட்டில் வைகை நதிக்கரையில் திருவாத ஊரில் ஆமாத்திய அந்தணர் குலத்தில் சம்புபாதாஸ்ரீயர் சிவஞானவதி அப்படிங்கிற தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். அந்த ஊரினுடைய பேரையே இடுகிறார், சூட்டுகிறார்கள் திருவாத ஊரர் அப்படின்னு. இவர் வளர்ந்து பதினாறு வயதுக்குள்ளேயே சகல சாஸ்திரங்கள் வேதங்கள் அனைத்தையும் கற்கிறார். எல்லா கலைகளுக்கும் அதிபதியாக எல்லாம் கற்று தேர்ந்தாச்சு. அதனாலே இவருடைய அறிவை பற்றி கேள்விப்பட்டு, இவருடைய திறமையை பற்றி கேள்விப்பட்டு அந்த ஊர் ராஜா பாண்டிய மன்னன் அரிமர்தன பாண்டியன் இவருக்கு பெரிய பதவி வழங்குறான். என்னன்னா பிரதம மந்திரி. சாதாரண பதவி கிடையாது, எடுத்த உடனே பிரதம மந்திரி தான். அது மட்டும் இல்லாமல் தென்னவன் பிரம்மராயன் அப்படிங்கிற பட்டத்தையும் கொடுக்கிறான் அவருக்கு. இப்ப சின்ன வயசு நம்ம பார்க்கணும், மாணிக்கவாசகர் ரொம்ப சின்ன வயசு, எல்லா கல்வி அறிவும் இருக்கு, நல்ல பதவி, நல்ல பணம். ஏன்னா ராஜாவுக்கு பிரதம மந்திரினா கேட்கணுமா? அப்படி இருந்தும் அவருடைய மனம் எப்படி இருக்கு? அவருடைய மனம் சாந்தி அடையிறதா? அவருடைய மனம் சதா சர்வ காலமும் முக்தியை வேண்டி போறது. இதெல்லாம் வேண்டாம், இந்த சுகபோகங்கள் வேண்டாம், எனக்கு முக்தி பேரு வேணும் வேண்டிதான் எப்போதுமே அவர் மனம் போகிறது. அப்படிதான் தினம் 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 சிவபெருமான் கிட்ட அவர் வேண்டார். பார்வதி நேயா பக்த சகாயா, பார்வதி நேயா பக்த சகாயா, பந்தமராதா வந்தருள் தாத்தா, பார்வதி நேயா பக்த சகாயா, பந்தமராதா வந்தருள் தாதா முந்தை வினை கோர முந்தை வினை கோர சிந்தா குலம் தீர முந்தை வினை கோர சிந்தா குலம் தீர எந்தாய் உன் பாதார விந்தம் துணை சேர எந்தாய் உன் பாதார விந்தம் துணை சேர பிறவாவரம் தாரும் பெம்மானே பிறவாவரம் தாரும். ஆ பிறவாவரம் தாரும் பெம்மானே பார்வதிநேய பக்த சகாயா முந்தை வினைகோர சிந்தா குலம் தீர. முந்தை வினை, அந்த முந்தை வினைங்கிறது இருக்கே, சஞ்சிதம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளுடைய பிராரப்தமாக இருக்குது. சஞ்சித கர்மாங்கிறது எவ்வளவோ பிறவிகளாக நம்ம சேர்த்து வச்சுக்கொண்ட பெரிய மூட்டை, அது பெரிய பேக்கேஜ். அந்த பேக்கேஜ் வந்து இப்போது ஏர்லைன்ஸ் தான் ரெண்டு பேக்கேஜ் தான் அலோவ் பண்ணுவா. ஆனால் நம்ம கிட்ட எத்தனை பேக்கேஜ் இருக்குன்னே தெரியாது உண்மையிலேயே. ஆனால் அப்பேற்பட்ட அந்த சஞ்சித்தத்தையும் பிராரப்தையும் ஒருத்தரால போக்க முடியும், யாரெல்லாம்? குருவால. இங்க இவர் வேண்டார் பிறவாவரம் தாரும் பெம்மானேன்னு. அதாவது நம்ம கவனிக்கணும், இவர் வந்து காசு பணம் இல்லாம இல்லை வந்து ஏதோ அழுதுண்டு தனக்கு வந்து வாழ்க்கையில் ஏதோ கஷ்டம் அப்படிங்கிறதுனால முக்தி கேட்கல. ஏன்னா இப்போ சரி, இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப காசு பணம் கஷ்டப்படுறா, இப்போ அவளுக்கு செல்வம் வந்துருத்து அப்படின்னா அவகிட்ட போய் உனக்கு முக்தி வேணுமான்னு கேட்டால் அவள் இல்லை இல்லை வேண்டாம் எனக்கு செல்வம் இருக்குது அது போதுன்றவா. உண்மையே அதுதான். துக்கம் வரும்போது நம்ம பகவானை நினைக்கிறோம் இல்லையா, அப்போ நம்ம புக்தி அதெல்லாம் நினைப்போம். ஏன்னா துக்கமாக இருக்கிறதுனால. சந்தோஷம் வந்துருத்துனா நம்ம நினைப்போமான்னு தெரியாது. ஆனால் இவர்கிட்ட எல்லாம் இருந்துமே எனக்கு இது வேண்டாம், எனக்கு நீ தான் வேணும், சிவபெருமான் கிட்ட கேட்குறேன், என்ன முக்தி பேரு தான் வேணும்னு. அப்போ எதனாலனா அந்த ஆத்மா களைப்படைஞ்சிடுறது. இப்போ நம்ம கவனிக்கணும். அதாவது இப்போ நமக்கு உடம்பு களைப்பு அப்படிங்கிறது தெரியும், ஆனால் ஆத்ம களைப்புன்னு ஒன்று இருக்குது. பிறந்து இழை இழை பிறந்து இறந்து பிறந்து இறந்து அந்த ஆத்மாவானது களைப்படைஞ்சிடும். அப்போ அந்த ஆத்ம களைப்பு ஏற்படும் போது தான் ஒருவருக்கு இதெல்லாம் எதுவும் வேண்டாம், என்னை விட்டா போகிறோம், எனக்கு முக்தி பேர் போதும்னு அப்படி கேட்க தோணும். அப்படி அதனால தான் இங்கே மாணிக்க வாசகர் உள்ள எப்போதும் வேண்டுறார். அப்படி வேண்டினோட சிவபெருமானுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா. ஒரு சமயம் என்ன ஆறுது அப்படின்னா, அரிமர்தன பாண்டிய மன்னன் இவர் இவரை கூப்பிட்டு அரேபிய குதிரைகள்லாம் வந்திருக்கு, அதனால நீ போய் அதை வாங்கிண்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறான். இவரும் கிளம்புறார். அப்ப போகிற வரை வழியில திருப்பெருந்துறையில குருந்த மரத்தினடியில் குருமூர்த்தி கோலம் கொண்டு சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். இவருக்கு இவருக்கு தெரியறது இவர் எனக்காக தான் வந்திருக்காருன்னு. அது மாணிக்க வாசகருக்கு தெரியுது. பார்த்த உடனேயே தெரியறது சாதாரணப்பட்டவர் இல்லை, அந்த குருந்த மர மரத்தினடியில சாட்சாத் குருமூர்த்தி சிவபெருமானே தான் அப்படின்னு மாணிக்க வாசகர் உணர்றார். உடனே ஓடுறார். உடனே வந்து குரு என்ன பண்றார் அப்படின்னா சக்ஷு தீட்சை நயன தீட்சைன்னு எல்லாம் வழங்குறார். இப்ப இவருக்கு தான் எதற்கு வந்தோம் அப்படிங்கிறதெல்லாமே மறந்து போயிடுறது. இறைவனுடைய திருப்பணியிலேயே தன்னை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறார். இங்க நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இவர் தவம் பண்ணல, ஜபம் பண்ணல, எதுவுமே பண்ணல. இதை அவரே சொல்றார் திருவாசகத்துல, நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன், நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன், தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான், தேனாய் இன்னமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேர் கருள் செய்தார். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே, ஒரு தன்றே வெறுத்திடவே. ஏ நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன்கிற. நான் ஒரு தவமும் பண்ணல, தேனாய் இன்னமுதுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து, அவர் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் பண்ணார், நான் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்றார் அவர். இப்ப இவருக்கு எப்பேற்பட்ட பேரு கிடைச்சது? உண்மையிலேயே முக்தி நேரி அறியாத மூர்க்கரோடு முனைவேனை பக்தி நேரி அறிவித்து பழவினைகள் பாரு வண்ணம் சித்தம் மலம் அறிவித்து சிவமாக்கி ஏனையாண்ட சொல்றார் கடைசியில வர திருவாசகத்துல. முக்தி நெறி அறியாது, எனக்கு முக்தினா என்னன்னே தெரியாது, மூர்க்கரோடு பக்தி நெறி அறிவித்து எனக்கு பக்தியை புகட்டி எனக்கு குரு பக்தி பண்ண வச்சு சிவமாக்கி மும்மலங்களை நீக்கி சிவமாக்கி என்னை ஆண்டங்கிற சிவமே ஆயிடுறார் அவர். அதாவது சிவ சாயுஜ்யம்ங்கிறது தான் மிகப்பெரிய பேரு, அதுதான் பரமுக்தின்னு சொல்லுவோம். ரெண்டு இருக்கு, பதமுக்தி பரமுக்தின்னு. பதமுக்தினா கூட எப்பவாவது திரும்பி வர முடியும், சுந்தரர் மாதிரி. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பதமுக்திங்கிறதுனால தான் திருப்பி பூலோகத்திற்கு வரும்படி ஆச்சு. ஆனா பரமுக்திங்கிறது இற இறைவனோட இரண்டரை கலத்தல், அதுக்கப்புறம் ரிட்டர்ன் டிக்கெட் கிடையாது, ஒரே ஸ்ட்ரெயிட் ஒன் வே டிக்கெட் தான் அது.
இங்கே அவருக்கு அப்பேற்பட்ட சிவ சாயுஜ்யம் கிடைக்கிறது யாருக்கு அப்படின்னா மாணிக்க வாசகருக்கு. எப்படி இது சாத்தியம் அப்படின்னா வெறும்னு குரு பக்தி பண்ணி தான். அந்த குரு அந்த குருவே சிவன் அப்படின்னு அந்த குரு பக்தி மட்டும் பண்ணி பண்ணி திருவாசகம் எடுத்துட்டோம் அப்படின்னா அவர் என்ன பண்ணியிருக்கார்? அழுதுருக்கார், வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா அது சாதாரண அழுகை கிடையாது, ஆத்மாவிலேருந்து வந்த அழுகை அது. அந்த ஆத்மாவையே கரைச்சு அப்படி அழுது அந்த குரு குரு தவிர வேற எதையுமே ஸ்மரிக்காம, சிவனை தவிர வேற எதையுமே ஸ்மரிக்காம அவருக்கு சிவசாயுஜ்யம் அப்படிங்கிற அந்த பெரிய பதவி கிடைச்சது. அதனால இதுலேருந்து நமக்கு என்ன தெரியறது அப்படின்னா, குரு பக்தி பண்ணினா போதும், எல்லாமே குருவானவர் கொடுத்துடுவார். ஆனா அந்த குரு பக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சரணாகதி தான். நம்மளுடைய நம்ம உண்மையிலேயே நமக்கு ஏதாவது கஷ்டம் ஏதாவதுன்னா குரு பார்த்துப்பார்னு திடமான நம்பிக்கை இருக்கணும். கவலை வந்துருத்துனா குரு பார்த்துப்பாருங்கிற திடமான நம்பிக்கை இருக்கணும். உண்மையிலேயே அவர் பார்த்துப்பார், அந்த நம்பிக்கை இருந்ததுன்னா. அப்பேற்பட்ட சரணாகதி தத்துவத்தை மகா பெரியவாளும் சொல்லியிருக்கா. அதனால இந்த சந்நிதியில எல்லாருமே குரு பக்தி நம்ம நாடி செல்வோம், மகா பெரியவாளுக்கு நம்ம குருபக்தி பண்ணுவோம், அவருடைய அருளை பெறத்துக்கு முயற்சிப்போம். இத்துடன் இந்த கதையை நான் நிறைவு செய்கிறேன். கடைசி வரையில் இருந்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கணேச சர்மா மாமா அவர்களுக்கும் நன்றி, மாமி எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கதையை நான் நிறைவு செய்கிறேன் சந்திரசேகர அஷ்டகத்துடன். சந்திரசேகர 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 பாஹி மாம். சந்திரசேகர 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 ரக்ஷ மாம். சந்திரசேகர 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 பாஹி மாம். சந்திரசேகர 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 ரக்ஷ மாம். ரத்னசானு शरासनं रजतात्रिशृङ्गनिकेतनं செஞ்சினி கிருதபன்னகேஸ்வரமச்யுதா நனசாயகம் ஸ்ரீபிரதக்தபுரத்ரயோ த்ரிதிவாலயைரபிவந்திதம் சந்திரசேகரமாஸ்ரயே மம கிம் கரிஷ்யதி வையமா भेषजं भवरोगिणाम् नीलापनामपहारिणं दक्षयज्ञविनाशनं त्रिगुणात्मकं त्रिविलोचनं भुक्तिमुक्तिफलप्रदं सकलाङ्गसङ्गनिबर्हणं चन्द्रशेखरमाश्रये मम किं करिष्यति वै यमा। चन्द्रशेखर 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 पाहि मां। चन्द्रशेखर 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 रक्ष मां। चन्द्रशेखर रक्ष मां। चन्द्रशेखर रक्ष माम्। हर हर शङ्कर जय जय शङ्कर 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 हर हर शङ्कर जय जय शङ्कर। त्वं पिता त्वं च मे माता त्वं बन्धुस्त्वं च देवता संसारभीतिभङ्गाय तस्मै श्री गुरवे नमः। నీ నామ రూపమునకు నిత్య జయ మంగళం. నీ నామ రూపమునకు నిత్య జయ మంగళం. పవమాన సుదుడు బటు పదార విందములకు నీ నామ రూపమునకు నిత్య జయ మంగళం. ప్రహ్లాద నారదాది భక్తులు పొగడుచుండే నీ నామ రూపములకు మంగళం. రజీవ నయన త్యాగ వినుతమైన నీనామ రూపమునకు నిత్యం మంగళం మంగళం శుభమంగళం నిత్యమంగళం. ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய்.
பெரியவாசனம். கையிலேயே மயிலை மயிலேயே கைலை அப்படிங்கிற வார்த்தை வெறும் உபச்சாரத்துக்கு இல்லை, அது சத்தியம் அப்படிங்கிறத நிரூபிக்கிறாப்புல இந்த திருமயிலையில் மகாபெரிவாளோட கோவில், அந்த கோவில் கும்பாபிஷேகமாகி ஒவ்வொரு வைபவமாக தானே நடக்கிறது. இதை எதையுமே நாங்கள் பிளான் பண்ணலை, கோவில் கட்டணுங்கிறதையே பிளான் பண்ணலை, அதுக்கப்புறம் அதில் நடக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் எதையுமே பிளான் பண்ணலை. ஆனால் எல்லாம் நடக்கிறது அப்படின்னா அதுதான் குரு கிருபை. குரு கிருபை இருந்ததுன்னா, குரு நினச்சார்னா என்ன வேணால் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. அப்படி இருக்கக்கூடிய அந்த குருவோட மகிமையை பெருமையை இன்னைக்கு ஸ்ரீமதி விஜயலட்சுமி அவர்களோட ஹரிகதை மூலமாக கேட்டோம். அவளை பற்றி நான் சொல்ல வேணுங்கிற அவசியம் இல்லை. தாத்தாக்கு ஏற்ற பேத்தி மன்னார்குடி சாம்பசிவ பாகவதரோட அந்த ட்ரெடிஷன் இவாளும் இந்த ஹரிகதை பண்ணியிருக்கிறது இப்போ தான் முதல்ல கேட்குறோம். ராஜாராமன் சார் சொன்னார், அவர் சொல்லி தான் தெரியும். நிஜமாவே ஒரு எப்படி சம்பிரதாயமாக எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணியிருக்கா. இவாளுக்கு மேலும் மேலும் ஸ்ரேயச பெரிவா கொடுக்கணும், குரு கிருபை இருக்கணும்னு சொல்லி இவாளுக்கு கைமாறா வேற ஒன்றும் பண்ணுறதுக்கு தெரியல. அதனால் பெரியவாளோட பிரசாதத்தை சேர்க்கிறோம். இவாளுக்கு இந்த குழுக்கு நம்ம நன்றியை தெரிவித்து, இதுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஸ்ரீ ராஜாராமன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து பெரியவா பிரசாதத்தை சேர்ப்போம். பெரியவா சரணம்.